பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு வரை. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாய் இருப்பவருக்கு கேடு. அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஒரு எந்திர கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த பொன்னான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நேற்றைய பொழுதெல்லாம் அற்புதமாய் எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். குழந்தை செல்வங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நல்ல ஒரு மன வாழ்க்கை அமைத்து கொடுத்து கணவன் மனைவிக்கு இடையே எந்த ஒரு பிளவும் இல்லாதபடி ஆண்டவரே, சிறு சிறு பிரச்சனைகளை வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நாங்கள் செயல்படாதபடி அன்பு செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, முதிர்ந்த வயதிலும் கைவிடப்படாதபடி ஒவ்வொருவரும் அரை அரவணைத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. சிறு பிள்ளைகளை என்னிடம் வர விடுங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்நாள் வரை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஜெபத்தின் வழியாக குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கேன்சர் நோயை குணமாக்கி அநேக பிள்ளைகளுக்கு புதியதொரு வாழ்க்கையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இந்த வழிபாட்டிலே ஜெபத்திலே பங்கு கொண்டு ஒவ்வொரு நாளும் விண்ணப்பம் செலுத்தி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர்களுடைய கூக்குரலை விண்ணகத்தில் இருந்து கேட்டு அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு பாதுகாப்பாய் இருந்து வான தூதர்களை அனுப்பி அவர்களுடைய கால் இடராதபடி பாதுகாத்து வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தந்து நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டு எங்களை வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் அதிகப்படுத்தி இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் நாங்கள் காற்று அடித்து செல்லக்கூடிய ஒரு பதருக்கு சமமாகி விடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு ஒரு அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கின்றீர். பாவ சோதனை வருவதை யாரும் தவிர்க்க முடியாது என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலும் பாவ சோதனைகள் வரும் பொழுது அவற்றை நாங்கள் தடுக்க முடியாது. ஆனால் எச்சரிக்கையாய் இருக்கக்கூடிய வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஏனென்றால் எந்த ஒரு ஆத்துமாவும் அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காக உம்மையே தகன பலியாக ஒப்பு கொடுத்து கல்வாரி சிலுவையின் வழியாக மீட்டு ரட்சித்திருக்கின்றீரே. அதே போல் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் தந்தையே எங்களையும் நீர் மீட்டு ரட்சிப்பீராக. உமது அன்பு கரங்களினால் எங்களை தாங்கிக் கொள்வீராக. இதுவரை செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஆண்டவரே கண்ணீர் சொரிந்து உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகிறோம் அப்பா. எங்களுடைய பாவங்களை மன்னிக்க உமது முள் முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, நாங்கள் சிந்தனையினால் பாவம் செய்வோம் என்பதற்காகவே முள்முடியை தரித்துக் கொண்டீரே. நாங்கள் கைகளினாலும் கால்களினாலும் பாவம் செய்வோம் என்பதற்காகவே ஆணி கடாவப்பட்ட அந்த தழும்புகளின் வழியாக வழிந்தோடிய இரத்தத்தை கொண்டு எங்களை கழுவுகிறீரே. ஆண்டவரே, எங்களுடைய உடலினால் பாவம் செய்வோம் என்பதற்காகவே உடல் முழுவதும் அடித்து நொறுக்கப்பட்டு கிழிக்கப்பட்டு எலும்புகள் வெளியிலே தெரியக்கூடிய அளவுக்கு ஆண்டவரே அந்த கல்வாரி பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு எங்களுக்காக பலியானீரே சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பாவ சோதனைகளை எடுத்து மாற்றிடுவீராக. ஒவ்வொருவரும் தகப்பனே உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழவும் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இதுவரை பாவம் செய்திருந்தாலும் மன்னிப்பு கேட்டு உம்மை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அன்பார்ந்த இயேசு சுவாமி, கண் இருந்தும் குருடர்களாய் இருக்கின்றோம், காதிருந்தும் செவிடர்களாய் இருக்கின்றோம். ஆண்டவரே, நல்லதொரு வாய் பழக்கத்தை கொடுத்திருக்கின்றீர். அதை கொண்டு நாங்கள் தீமை செய்கின்றோம், புரணி பேசுகின்றோம், மற்றவர்களை ஏமாற்றுகின்றோம், பொய் சொல்லுகின்றோம் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே உமது இரத்தத்தினால் கழுவப்படக்கூடிய நேரத்திலே நாங்கள் முழுவதும் பரிசுத்தம் அடைவோம் அப்பா. அது மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையில் விசுவாசமும் நம்பிக்கையுமாய் இருக்கின்றது இருக்கின்றது. ஆனாலும் தகப்பனை, நம்பிக்கை இழந்து போய்விடாதபடி ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வந்து பாவ அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் எங்களை நீர் உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தரிசித்து உம்மை நோக்கி உருக்கமாய் மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும், ஒவ்வொரு வாலிப தம்பி தங்கைகளையும், ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களையும், நண்பர்களையும், சகோதரர்களையும், ஆசிரியர்களையும் ஆண்டவரே, பெரிய பெரிய கல்லூரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களையும் மருத்துவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் உமது குரலை கேட்டு இந்த ஜெப வழிபாட்டிலே பங்கு கொண்டு உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் கொடுத்து இருக்கின்றீர். தூயாதி தூயவரே, பரிசுத்த தெய்வமே, அன்பு நேசரே, இரக்கத்தின் ஆண்டவரே, ஒளியாய் இருக்கிறவரே, இந்த நேரத்திலே அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை மாற்றிடுவீராக. சாப பழக்க வழக்கங்களை மாற்றிடுவீராக. தடைகளை அப்புறப்படுத்திடுவீராக. சாபத்தை கொண்டு வரக்கூடிய தீமையான காரியங்கள் மாறுவனவாக. ஜாதகம் பார்ப்பதும் ஆண்டவரே, குறி பார்ப்பதும் ஆண்டவரே, பேய் பிசாசுகளோடு இணைந்து செயலாற்றக்கூடிய சூழ்நிலை இருப்பவர்களோடு உறவு வைத்துக் கொண்டு இருக்கிறவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அதன் வழியாக சாபம் குடும்பத்திற்கு வரும் என்பதை உணர்ந்து அதிலிருந்து விடுபட்டு அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு நடக்கக்கூடியவர்களாய் ஒவ்வொருவரும் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லா சூழ்நிலையிலும் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லா நேரங்களிலும் எங்களை அற்புதமாய் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதிக்கு பழி வாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அநீதிக்கு பழி வாங்கக்கூடிய கடவுளாய் இருக்கின்ற நீர் நாங்கள் உறுதியோடும் ஆண்டவரே நாங்கள் திடன் கொண்டும் அஞ்சாது இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திடுவீராக. நீர் எங்களோடு கூட இருக்கின்றீரே அப்பா, அது மட்டும் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் வேறு எதுவும் தேவையில்லை தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. பத்து நோயாளிகளை நீர் குண தொழுநோயாளிகளை நீர் குணமாக்கினீரே. அது அதே போல் யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுகின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே. நீர் அற்புதங்களை செய்கின்றீர், அதிசயங்களை செய்கின்றீர். உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ அநேக மக்களோடு நீர் கூட வழி நடக்கின்றீர். அதே போல் தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட அனைவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக கண்ணீரோடு பரிந்து பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.